ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சிவ.கு. சத்தியசீலன் சார் அவர்களை தான். தினம் தினம் ஒரு புதுமையான தகவல் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நான் சில கேள்விகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம்மா, நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். டெய்லி ஒரு நல்ல தகவல் கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இப்போ எதிரிகள் தொல்லை அப்படின்றது எல்லாருக்குமே காமனான ஒரு விஷயம். எல்லாத்துலயும் ஒரு எதிரிகள் இருக்கக்கூடிய நிலைமையில தான் நம்ம இந்த கலியுகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில இப்ப என்னால எந்த ஒரு வழிபாடும் கோவிலுக்கு போய் செய்ய முடியாது, நான் வந்து ஒரு பிஸியா இருக்கேன், அப்படி இல்லைன்னா எனக்கு உடல்நிலை குன்றி இருக்கு, நான் வீட்டுல இருந்து வழிபடணும், ஆனா எனக்கு எதிரிகள் தொல்லையால நான் முடக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா நான் எந்த இறைவனை வழிபடலாம்?
ம்
எதிரிகள் தொல்லை நீங்கிறதுக்கு வீட்டுல இருந்தபடி எப்படி வழிபடுறது அப்படின்னு கேக்குறவங்களுக்கு ஏதாவது வழிபாட்டு முறை இருக்கா?
பொதுவாம்மா முதல்ல ஒரு மனிதனுடைய பிறப்புல எதிரி அப்படின்றத பத்தி ஜோதிடத்துல சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து எட்டாம் இடம்தான்.
ம்.
இந்த ஜென்மத்துல நமக்கு யாரெல்லாம் துன்புறுத்துகிறார்களோ, இந்த ஜென்மத்தில் நமக்கு என்னவெல்லாம் நோயாக வருகிறதோ அது எல்லாமே நம்ம முன் ஜென்மத்தில் செய்த பாவங்களாக கருதப்படுகிறது.
ம்.
உதாரணமாக இன்னைக்கு வந்து ஒரு நம்மளுடைய உடம்புல ஒரு அறுவை சிகிச்சை நடக்கிறது அப்படின்னா போன ஜென்மத்துல நம்ம அந்த அளவுக்கு ஒரு மனிதர்களை அடித்து துன்புறுத்தி ரத்தமல அளவுக்கு பண்ணியிருக்கோன்றது அர்த்தம்.
ம். ஓ.
அதே போல வந்து இந்த ஜென்மத்துல நமக்கு வந்து நம்ம நல்லதையே பண்ணும் பொழுது அவர்கள் எதிரியாகவே மாறுகிறார்கள். யாரோ ஒரு செய்த தவறுக்கு நாம தண்டனை ஏத்துக்கிறேன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுவீங்க இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த விஷயத்தை தூண்டிவிட்ட நபரும் எதிர்த்த நபரும் போன ஜென்மத்தில் நம்மால் பாதிக்கப்பட்டவர் என்பது பொருள்.
ஓ.
மக்கள் ஒரு விஷயத்தை முதல்ல நல்லா கவனத்துல வச்சுக்கணும். நமக்கு எதிரியும் பிரச்சனையும் யாரால் வருகிறதோ அவர்களை தான் நாம போன ஜென்மத்துல துன்புறுத்தி இருக்கிறோம்.
ம். ம்.
ஆகையினால அவர்களிடம் நாம் இப்பொழுதுக்கு அடங்கிதான் போயாகணும்.
ம்.
அதை நம்மால் என்ன பண்ண முடியாதுன்னா ஒன்றுமே செய்ய இயலாது.
செய்ய முடியாது.
ஏன்னா நம்ம செய்ததினுடைய விளைவு நாம தாழ்ந்திருக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு கர்மா நம்மளை கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
நம்மை வந்து வம்பிழுப்பவர்களை உயர்ந்த நிலையில் வைத்திருக்கோம். அவர் அடிப்பட்டதனால உயர்ந்தோம், நம்ம அடித்ததனால் தாழ்ந்தோம் அப்படின்ற நிலை தான் கர்மா நமக்கு என்ன பண்ணும், உருவாக்கும்.
ம். உயர்ந்த நிலை அடித்ததனால் கொடுக்கிறது.
ஆகையினால வந்து பாத்தீங்கன்னா எதிரிகள் அப்படின்னாலே நம்மளுடைய ஜனன ராசியிலிருந்து அல்லது ஜென்ம லக்னத்திலிருந்து எட்டாவது ராசினாலே அவர்கள் நமக்கு எதிரிகள் தான்.
ஓ.
நமக்கு எதிரிகள் வந்து யாராக வருவார்கள் என்றால் ஜென்ம லக்னத்திலிருந்து எட்டாவது ராசியாக எந்த ராசி வருகிறதோ, இப்ப உதாரணமா விருச்சக லக்னம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு எட்டாவது ராசி வந்து மிதுனம்.
ம்.
இப்ப விருச்சக லக்னக்காரருக்கு மிதுன லக்னமோ மிதுன ராசியோ அந்த நபர்கள் என்னைக்குமே ஒத்து வர மாட்டாங்க.
ம்.
அவர்களால எப்பொழுதுமே துன்பம் என்பது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும்.
இருந்துகிட்டே இருக்கும்.
ஆகையினால் எதிரிகளை தவிர்க்க வேண்டும் என்றால் ஜோதிட ரீதியாக இந்த ஒரு ஃபார்முலாவை என்ன பண்ணலாம்னா யூஸ் பண்ணலாம்.
ம்.
இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அவமானம், எதிரி, நோய்கள், இது எல்லாமே நாம செய்யக்கூடிய கர்மா.
கர்மா.
அதனால இந்த ஜென்மத்துல அந்த வலி வேதனையெல்லாம் நம்ம என்ன பண்ணி ஆகணும், அனுபவித்தே ஆகணும்.
ம்.
இந்த கர்மாவை வந்து பாத்தீங்கன்னா சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து உடனே தீர்க்குமானா தீர்க்காது.
ஓ!
ஏன்னா இப்ப நம்ம இதை போயிட்டு சிவபெருமானிடத்தில் முறையிட்டாலோ, ஒரு சாதாரணமாக பார்வதி தேவியிடமோ லக்ஷ்மி தேவியிடமோ முறையிடும் பொழுது அதற்கு ரெக்கவர் ஆகக்கூடிய நேரமும் காலமும் வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப அதிகம் எடுத்துக்கும், நம்மளால முடியவும் முடியாது.
ம். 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 ம்.
அப்போ கேட்ட உடனே பலனை தருவதற்காக, எவ்வளவு தவறுகள் இருந்தாலும் அது பாதுகாப்பதற்காக, ஏன்னா இந்த ஜென்மத்துல சரணாகதின்னு அடைந்து விட்டால் அதை காக்கக்கூடிய பொறுப்பு கடவுளிடத்தில் இருக்கு இல்லையா, அதனாலதானே அவர்களை கடவுள், நம்மளை மனிதர்கள்னு சொல்றோம்.
ம். ஆமா, நிச்சயமா. சொல்றோம்.
அப்போ தவறுகள் இருந்தும் அவர்களை பாதுகாக்கக்கூடிய, மாற்றிக்கணும்னு நினைக்கும் பொழுது பாதுகாக்கக்கூடிய கடவுளாக வருவதுதான் இந்த அதர்வண வேத தெய்வங்கள். இப்ப இந்த அதர்வண வேத தெய்வத்துல வரக்கூடியவள் யார் அப்படின்னா வாராகி.
வாராகி. ம்.
இப்ப இந்த வாராகி அப்படின்றவங்க இன்னைக்கு ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா எல்லார் வீட்டிலையுமே இருக்கிறது.
இருக்காங்க. ம்.
ஆனா என்னை பொறுத்தளவுல வந்து எல்லாருக்குமே எதிரி உண்டு, பிரச்சனை உண்டு.
ம்.
ஆனா எல்லா நேரத்திலும் வாராகியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலாரூபமாக, ஒரு படத்தின் வடிவாக வீட்டில் வைப்பதை என்னை பொறுத்த மட்டில் நான் என்ன பண்ணிடுவேன்னா தவிர்த்து விடுவேன். தவிர்த்து விடுவேன் என்று சொல்வதை காட்டிலும் கூடாதுன்றது தான் என்னுடைய கருத்து.
ம். ஆனா இந்த குழப்பமே நெறைய பேருக்கு இருக்கு. நான் வாராகிய வழிபடலாமா? வழிபடக்கூடாதா?
ம்
சிலை வந்து வீட்ல வைக்கலாமா? வைக்கக்கூடாதா? அப்படின்ற அந்த கன்ஃப்யூஷனும் இருக்க தான் இருக்கு.
அதாவதுமா, எந்த இறைவனும் வழிபடக்கூடாது என்ற நியதியை பெற்றவர்களே கிடையாது.
ம்.
ஓகேங்களா? நம்மளுடைய பிரச்சனைக்கு தகுந்தாற் போலத்தான் நாம என்ன பண்ணியாகணும்னா வழிபட்டாகணும்.
ம்.
அதுல எட்டாம் தன்மை, எட்டாம் அதிபதி தன்மை உள்ள தெய்வங்களை நம்ம வீட்டில் வைக்க வேண்டாம்ன்றதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தலைக்கு நெருக்கிற பிரச்சனை இருந்தா கூட அந்த தெய்வத்தை நாம வீட்டில் கொண்டு வந்து வைத்தால் அது சரியாகும் என்பதை தாண்டி அவள் இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்லும் பொழுதுதான் அதற்கு வந்து மிகப்பெரிய வசியம் ஏற்படும்.
இடத்திற்கே. ம்.
இப்போ நம்ம முன்னோர்கள் கொடுக்காத சொத்து இல்லை, நம்ம முன்னோர்கள் அனுபவிக்காத பிராப்தம் இல்லை, நம்ம எல்லா விஷயத்துக்குமே அந்த காலத்துல அந்த காலத்துலன்னு எடுக்கிறோம்.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்படி பார்த்தா நம்ம முன்னோர்கள் நீ நல்லா வாழணும்னா நான் பூஜை பண்ண இந்த நாலு சிலையை நீ வச்சுக்கோன்னு கொடுத்துருப்பாங்களா மாட்டாங்களா?
நிச்சயமா.
ஏன் கொடுக்கல? அப்ப மக்கள் என்னன்னா எல்லாத்திலையுமே பழமையை தேடுறாங்க. இந்த விஷயத்துல மட்டும் என்ன பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா பழமையான நிலையில நம்ம மக்கள் இந்த அளவுக்கு இல்லை, இதை நம்ம பண்ணினா வீட்டுல வச்சா சரியாயிடும்னு நினைக்கக்கூடியதுதான் மிக மிக தவறான ஒரு விஷயம்.
ம். ம்.
இந்த இடத்துல ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, இப்போ உதாரணமாக வந்து நமக்கு லலிதா சகஸ்ரநாமத்தில் நமக்கு வந்து வாராகி வீரிய நந்திதா அப்படின்ற ஒரு நாமம் வருகிறது. அப்படின்னா என்னன்னா, லலிதா தேவி எப்பொழுதெல்லாம் ஆணையிடுகிறாளோ அப்பொழுதெல்லாம் இந்த தேவியாகப்பட்டவள் என்ன பண்றாங்கன்னா சம்ஹாரம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்.
தயாராக இருக்காங்க.
அப்ப தயாராக இருக்கக்கூடிய இடம் வந்து கர்ப்ப கிரகமாக இருக்குமா அப்படின்னா கிடையாது. அவள் தயாராக இருக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னா வாயில். அப்போ வாராகி எங்க இருக்கிறான்னா லலிதா பரமேஸ்வரினுடைய வாயிலில் தான் காவலாக இருக்கிறார்.
வாயில் புறத்தில்.
அப்போ இந்த இடத்துல வாயில் அப்படின்னாலே இது வெளிப்பகுதி தானே. காவல் ஒரு தளபதியுடைய தன்மை இன்னைக்கு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? காப்பதுவா இல்ல வந்து ஒரு இடத்துல அடைக்கப்படுவதுவா? இப்போ ஒரு தளபதியை காக்கிறதுக்காக தானே நம்ம வைக்கிறோம். அப்போ நாம இந்த இடத்துல வாராகி வழிபாட்டை பிரபஞ்ச ரூபமாக தனித்த வடிவில், ஆலய வடிவில், விளக்கின் வடிவில் தான் வழிபடுவது சிறப்பை தவிர எப்பொழுதுமே காத்து நிற்கக்கூடிய ஒரு அம்பிகையை இந்த வாராகி போலதான் குலதெய்வத்தையும் நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். குலதெய்வத்தையும் வீட்டிற்கு வாசற்படியில வைத்து தான் நம்ம என்ன பண்ணியாகும்னா விளக்கு மாட வடிவாக வழிபடணும்னு நான் சொல்லியிருக்கேன்.
வீட்டு வாசல் படியில் வழிபடணும்.
அப்போ என்றைக்காக இருந்தாலும் இந்த உக்ர தெய்வம் அப்படின்னு வரும்பொழுது சிற்றின்ப வாழ்க்கைக்கு கட்டாயமாக அது சிறந்ததாக இருக்காது. ஒருவேளை நாம உக்ர தேவதையை வழிபடுகிறோம் என்றால் அது வீட்டிற்கு வெளியில் வழிபடுவதுதான் சிறந்தது. வீட்டிற்கு வெளியே இருப்பதுதான் ஆலயம். உதாரணமா இதற்கு ஜோதிட ரீதியாகவே, ஏன்னா வந்து இதை திரும்ப சொல்லும் பொழுது ஜோதிடராக இருக்கக்கூடிய நாம் எல்லாம் விமர்சனத்திற்குள்ளாகிறோம். ஏன்னா மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து நேரடியாக தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லுவது புத்தகத்தை பார்த்து யூடியூப் படிச்சு சொல்றவங்க கிட்ட கிடையாது, ஜோதிடர்களாக இருக்கக்கூடிய எங்களிடத்தில் தான்.
நிச்சயம்.
அப்ப என்னன்னா ஒவ்வொருவரும் ஒரு சில இழப்புகளுக்கு பிறகு, தவறுகளுக்கு பிறகு நேரடியாக ஆலோசனை செய்வது நாங்க தான். புரியுதுங்களா? அப்போ ஜோதிடர்கள் அப்படின்னு வரும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அனுபவம் மிக்கவர்களை யாரை நீங்க கூப்பிட்டு கேட்டாலும், எண்பது வயதுக்கு மேல் உள்ளவரை யாரை கூப்பிட்டு கேட்டாலும் இந்த பதிலை தான் சொல்வார்கள். என்னன்னா அதர்வன தெய்வம் அப்படின்னா கட்டாயமா என்னன்னா வெளியில தான் வழங்கணும். அவங்க அம்மா தான், அவங்க வந்து கருணை மிக்கவங்க தான், குழந்தை மிக்கவங்க தான். தெய்வம்னாலே அதனுடைய இயல்பு அதுதானே.
நிச்சயமா. ஆமா.
ஆனா அவளுடைய சக்தி எந்த இடத்தில் மிக பிரகாசமாக இருக்கணுன்றதை பொறுத்து தான் நம்ம முடிவு பண்ணணும். இப்ப தஞ்சையில வாராகி இருக்காங்க, எவ்வளவு பெரிய கோவில் தஞ்சை, அந்த அம்பால ஒரு சன்னதிக்குள்ள வைக்கிறது பெரிய கஷ்டமா? ஆனா எந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க?
வாயில் புறம் வெளிப்புறத்தில் தனியாக.
தனியாக ஒரு இடத்துல என்ன பண்றாங்கன்னா வாராகி அம்பால பிரதிஷ்டை செய்திருக்கிறாங்க. இன்னைக்கு வாராகி பீடம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது வந்து திருவானைக்காவல். அங்க வாராகி அம்பாளுடைய முகமே இருக்காது. அம்மா வந்து பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு பெண் வடிவத்தில் தான் அகிலாண்டேஸ்வரி என்ன பண்றாங்க, காட்சி கொடுக்கறாங்க. அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எதிரிகளை பற்றி அழிப்பதற்காகவும் கர்மாவை ரொம்ப கஷ்டப்படுற கர்மாவை தீர்க்கிறதுக்கு தான் நமக்கு வந்து கடவுள்கள் இருக்கு. அதுல குறிப்பா மனித உடலும் மிருகத்தலையும் கொண்ட அத்தனை படை தலை த தெய்வங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வினைகளை போக்கதான், கடனை போக்கதான், நோயை போக்கதான், எதிரிகளை அழிக்கதான். இன்னைக்கு நீங்க பார்த்திருக்கலாம், இப்போ ஒரு துர்க்கை அப்படின்னா சிவாலயத்துல துர்க்கை பார்த்திருப்பீங்க. எந்த இடத்துல பாக்குறீங்க?
நம்ம அந்த பிரகாரத்தை சுத்தி வரும்போது வெளிப்புறத்துல தான்
வெளிப்புறத்துல அவங்க பாத்தீங்கன்னா வடக்கு நோக்கி தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அமர்ந்திருப்பாங்க.
பிரதிஷ்டை பண்ணி.
அதே போல இன்னைக்கு நீங்க வந்து முனீஸ்வரன், ஐயனார், கருப்பன் இவர்களெல்லாம் நீங்க வந்து கோபுரத்திற்குள்ள அடைச்சி வச்சிருக்கிறத பார்த்திருக்கீங்களா? இல்ல வெட்ட வெளிச்சத்துல இருக்கிறது?
இல்ல, வெட்ட வெளியில தான் இருப்பாங்க.
அப்போ இந்த இடத்துல வந்து அன்றைக்கு இருந்த தளபதிகள் எல்லாம் இவங்க எல்லாம். இன்னைக்கு நம்ம ஆர்மி ஆபீசர் என்ன ரூம் போட்டு ஏசி போட்டா உட்காந்துருக்கிறாங்க? கிடையாது. அவங்க வந்து எல்லையில் காத்திருக்கிறார்கள். அப்போ இந்த இடத்தில் வாராகியை தாராளமாக ஒருவர் வழிபடலாம். ஆனால் எவ்வாறு வழிபடலாம் என்றால் ஜோதி ஸ்வரூபமாக வழிபடலாம்.
ம்.
ஒரு பிம்பத்தின் வடிவாகவோ அல்லது சிலாரூபத்தின் வடிவாகவோ வீட்டிற்குள் வழிபடுறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா அது மாதிரி நீங்க வழிபட ஆரம்பிச்சீங்கன்னா என்ன நடக்கும்னா பிரச்சனைகளையும் தீர்க்கறதுக்குமே எல்லாமே சரியா இருக்கும்.
ம்.
அதை தாண்டி ஒரு சிற்றின்ப வாழ்க்கையவோ பொருளாதார மேம்பாட்டையோ கணவன் மனைவிக்குள்ள ஒரு நீடித்த அந்யுன்யத்தையோ அது என்ன பண்ணாதுன்னா பெரிதாக வழங்குறதுன்றது இருக்காது.
ம்.
பிரச்சனையை மட்டும்தான் நமக்கு சரி பண்ற மாதிரியே இருக்கும்.
தீர்த்துட்டு இருக்கோம். இப்ப சண்டைகள் இருக்கு, எதிரிகள் பிரச்சனை இருக்கு, அந்த மாதிரி பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு மட்டும்தான்.
அதை மட்டும்தான் நம்மளை திரும்ப திரும்ப சொல்ல வைக்குமே தவிர வேற எதுவுமே அது பெரிதாக கொடுக்காது. ஆகையினால் வாராகி என்பவள் ஒரு சிறப்பு மிக்கவள். வாராகி என்பவள் தளபதியாக விளங்குபவள். வாராகி என்பவள் லலிதா பரமேஸ்வரனுடைய வாயில் தலைவி. வாராகி வாசம் செய்யும் இடம் நம் வாயிலுக்கு வெளியில். அப்ப அந்த அம்பிகையை நம்ம வரவேற்கணும் அப்படின்னாலே நாம வெட்ட வெளிச்சத்துல, மொட்டை மாடியில, வாசல்ல, பூந்தோட்டத்துல, துளசி மாடத்துக்கிட்ட, இங்க எங்க வேணாலும் அம்பிகையை விளக்கு ரூபமாக ஏற்றி நம்ம வழிபடலாம்.
ம்.
எங்க வீட்டிற்கு வெளியில்.
வெளியில்
ஆனா வீட்டிற்குள் அப்படின்ற போது சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஏன்னா மனிதனுடைய எண்ணமும் வாழ்க்கையும் ஒரே நிலையில் இருப்பது கிடையாது.
இருப்பதில்லை. உண்மை.
ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நீங்க சொல்ற ஒரு அடிப்படையான விஷயம் வந்து துன்பத்திலிருந்து வெளிவரத்துக்கு என்ன பண்ணுன்றதை கேட்டீங்க.
ம்.
ரொம்ப துன்பப்பிடியில் இருப்பவருக்கு எப்போதுமே நான் வாராகி மாலையினுடைய பதிகம் ஒன்று எப்பொழுதுமே நான் சொல்லுவேன்.
ம்.
வாராகி மாலையில ஒரு குறிப்பிட்ட வரிகள். இது எப்படின்னா, ஒரு பக்தன் வந்து கண்ணீர் மல்க அன்னையை அழைக்கும் பொழுது அவளுடைய வரிகளாக இது இருக்கிறது.
ம்.
அந்த வாராகி அம்பாளுடைய வருகை எப்படி இருக்குன்றத அந்த வாராகி மாலையில வர்ணித்திருக்கிறாங்க. அப்படின்னா, எங்கும் கிரிகள் பொடிபட அப்படின்னா என்னன்னா, அந்த அம்பாள் வரும்பொழுது கிரி என்ற மலைகள் எல்லாம் பொடி பொடியா சிதறுகிறதா.
ஓ.
ஓகேங்களா? அதற்கு அடுத்தபடியா எம் பகைஞர் அங்கம் பிளந்திட அப்படின்னா என்னன்னா, எனக்கு பகையாக இருக்கக்கூடிய நோயாக இருக்கட்டும், சத்துருக்களாக இருக்கட்டும், அந்த அங்கங்கள் எல்லாம் பிளந்து எரியப்படுகிறதாம்.
ம். பிளந்துருமா?
எப்படி அம்மாவை கூப்பிடும் பொழுது எங்கும் எரிய கிரிகள் பொடிபட எம் பகைஞர் அங்கம் பிளந்திட விண்மீன் கிழிந்திட அப்படின்னா என்னன்னா, அந்த வானத்தில் அடிக்கக்கூடிய மின்னல் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து கண் கூசுற அளவுக்கு வந்து அம்பாள் வரும்பொழுது மின்னுகிறதா.
ம். மின்னல்.
இந்த வாராகி வரும்பொழுது மின்னுகிறதா. விண்மீன் கிழிந்திட ஆர்த்தெழுந்து பொங்கும் கடல்கள் சுவரிட அப்படின்னா என்னன்னா, அம்பிகை வரும்பொழுது கடல் அலைகள் எல்லாம் ஒரு பெரிய சுவரை போல என்ன பண்ணுகிறதா, எரிகிறதா.
பொங்கி வெளியில வருது.
அப்ப என்ன அர்த்தம் பாருங்க, அந்த அம்பாளுடைய வருகை, அந்த வருகையை பார்த்தே பகைஞர் என்ன ஆகுறாங்க, ஒடுங்கி விடுகிறார்கள், சிதறிடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ஒடுங்கி நடுங்கிடுறாங்க.
எங்கும் கிரிகள் பொடிபட எங் அங் எம் பகைஞர் அங்கம் பிளந்திட விண்மீன் கிழிந்திட பொங்கும் கடல்கள் ஆர்த்தெழுந்து சூலத்தை போகவிட்டே சிங்கத்தின் மீதேறி வருவாள் வாராகி நற்கொடியே. அப்படின்னா என்னன்னா, அவ வரத்துக்கு முன்னாடி என்னென்ன செயல்கள்லாம் நடக்குதுன்னா, கிரிகள் வந்து மலைகள் வெடிக்குது, அதே போல வந்து பாத்தீங்கன்னா பகைங்கருடைய உடல் பொடி பொடியா சதறி போகிறது.
பொடி பொடியாகுது.
அதற்கு அடுத்தபடியா மின்னலுடைய வெளிச்சத்தை ஒருத்தரால தாங்கவே முடியல. அதே போல கடல்கள் வந்து சுவரினுடைய அளவுக்கு எழுந்து பொங்குது. அதை தாண்டி அவள் வருவதற்கு முன் அவள் சூலம் பாய்ந்து வருகிறது.
சூலம்
அதற்கு பிறகுதான் அம்பாள் வந்து சிங்கத்துல வரா. இப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறதுனா, அவள் வருவதற்கு முன்பே நம் எதிரி என்ன ஆயிட்டாங்க, துவம்சம் ஆகிட்டாங்க.
இங்க துவம்சமாயிட்டாங்க.
அப்போ இந்த வரிகளை, இது வந்து வாராகி மாலையில் இருக்கக்கூடிய பதினோராவது பாடல். இந்த வரிகளை வந்து நாம் துன்பத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில், பாதுகாப்பு அற்று இருக்கக்கூடிய நேரத்தில், நமக்கு வாழ்க்கையில எதுவுமே ஒரு பிடிப்பு இல்லைன்ற அந்த மரணம், மரணத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய தருவாயில் இந்த வரிகளை நம் நம்ம மனதளவுல முணுமுணுத்தோம் என்றாலே அந்த அம்பிகை நமக்கு நேரில் வந்து நம்மை காத்து நம்மளை திடப்படுத்தி, நம்ம எப்படி வந்து ஒரு பெரிய தந்தையினுடைய மடியில் இருந்தால் எப்படி ஒரு பாதுகாப்பை உணர்வோமோ அந்த அரவணைப்பை வந்து இந்த பாடல் வந்து அம்பிகையினுடைய மானசீகத்தில் இருக்கக்கூடிய சக்தியின் மூலம் ஒருவருக்கு நிச்சயமாக வழங்கும்.
பாதுகாப்பு, ஒரு அரவணைப்பா இருப்போம். அருமை.
வாராகி மாலையை எங்கு அமர்ந்து வேண்டாலும் நீங்கள் பாராயணம் செய்யலாம். ஆனால் நூறு சதவீத பலன் கிடைக்க மொட்டை மாடி, துளசி மாடம், புரியுதுங்களா, ஆலயம், வெட்ட வெளிச்சத்தில்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த வெட்ட வெளி
ஏன்னா அதை வந்து நம்ம கற்பனை பண்ணி பார்க்கணும்னா அந்த பிரபஞ்சத்தினுடைய வெட்ட வெளிச்சம் நமக்கு என்ன கட்டாயமா தேவை.
தேவை தேவை
அப்பதான் நம்மளுடைய பிரார்த்தனை வந்து நேரடியாக ஆகாயத்திற்கு சென்று அதற்கான சக்தி நமக்கு கிடைக்கும். ஆகையினால ஒரு மனிதர் வாராகியை வழிபடுவதை நான் என்றைக்குமே தவறுன்னு சொன்னதில்லை. அவளை வீட்டில் வைத்தால் ஆபத்து வரும்னு சொல்லல. ஆனா வீடு என்பது சிற்றின்ப வாழ்க்கைக்கு இணையானது. ஆகையினால் கட்டாயமா இந்த வரிகளையும் விளக்கு ரூபமாகவும் வெட்ட வெளியிலும், வீட்டில கூட நீங்க வெட்ட வெளிச்சத்துல பின்பக்கம் தோட்டம் இருக்குது, மாடி இருக்குன்னா தாராளமா வாராகியினுடைய இந்த மாலையில் உள்ள நான்கு வரிகளை படித்ததற்கு பிறகு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை பாருங்களேன், கட்டாயமா நல்ல பலன்கள் இருக்கும். ஒருவேளை வாராகி அம்பிகையினுடைய பிம்பம் இருக்கிறது, படம் இருக்கிறது, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம்.
இருக்கும் இருக்கும்.
அதற்கு நான் என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, அம்பிகையை வந்து ஒரு பெட்டியில், சாதாரணமா ஒரு பெட்டியில் வைத்து நீங்க வந்து வச்சுக்கலாம். அது தேவைப்படுறப்ப நீங்க சாம்பிராணி தூபம் எல்லாம் நீங்க போட்டுக்கலாம். இல்லையா அவளை வந்து தனியா ஒரு பெட்டகத்துல வச்சு நீங்க வந்து பிரபஞ்ச ஒளியில, அதாவது இப்போ மொட்டை மாடியில நான் பூஜை பண்ணுவேன், அதுக்கப்புறம் நான் லாக் பண்ணி வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி வைக்கலாம்.
ம். ம்.
அவளுக்கென்று தனித்த இடம் இல்லையா, வீட்டுல வேற எந்த தெய்வம் இருந்தாலும் அந்த இடத்துல என்ன பண்ணிடாதீங்கன்னா அவரை கொண்டு போய் வைக்காதீங்க. வாராகி பக்தினா வாராகியை மட்டும் வச்சுக்கோங்க, வேற எந்த தெய்வத்துக்கும் நீங்க என்ன பண்ணாதீங்கன்னா முக்கியத்துவத்தை கொடுக்காதீங்க.
வாராகி மட்டும். ஓகே. ம்.
ஒண்ணு அதை பண்ணுங்க. ஏன்னா அவளுடைய சக்தி அளப்பரியது. இப்ப அவளுடைய வருகையே என்ன சொல்லுதுன்றது நமக்கு தெரியுது.
எப்படி ஒரு பிரமிப்பான வருகையா இருக்கு.
அப்ப அது ஆஹ் அப்போ இதை விட வேற சக்தி என்ன வேண்டும்? அப்போ அவளை மட்டும் வைத்து வழிபடுறதுன்னா வழிபடுங்க.
ம்.
மற்ற தெய்வத்தினுடைய கூட்டை இணைக்கும் பொழுது இதுல மிகப்பெரிய கிரக சேர்க்கையினால் தவறுகள் ஏற்படும். ஆகையினால ஒன்று என்னை பொறுத்த மட்டில் விளக்கு ரூபமாக வழிபடுவது நன்று. அதை தவிர வேற யாருக்கும் நான் எதையும் உபதேசிக்க மாட்டேன். தீட்சை பெற்றீர்கள் என்றால் உங்கள் பூஜை அறையில் தனித்து வாராகி அம்பாளுடைய படத்தை மட்டும் வைத்து விநாயகரை மட்டும் வைத்து நீங்கள் வழிபடலாம். இதை தவிர வேற எந்த முறையிலும் நம் வாராகியை மற்ற தெய்வங்களோடு இணைத்து வைப்பது இதுவரையிலும் யாரும் சொல்லல. இன்னைக்கு எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய நிர்பந்தத்தில் இருக்கிறாங்க. என்னை பொறுத்தளவுல எப்பொழுதுமே இருக்கக்கூடிய கொள்கையில சரியா இருக்கணும், சொன்ன விஷயத்த சரியா சொல்லணுன்றதுக்காக நான் திரும்ப திரும்ப அதை மக்களுக்கு நினைவூட்டிக்கிட்டு இருக்கேம்மா.
நிச்சயமா. கண்டிப்பா. ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்தீங்க. நீங்க அந்த பாடல் வரிகளை சொல்லும் போதே மெய் சிலிர்க்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவும் ஆக்ரோஷமான வரிகளா இருந்தாலும் மனதிற்கு இனிமை தரக்கூடிய வரிகள் அப்படின்னே சொல்லலாம்.
கட்டாயமா கட்டாயமா கட்டாயமா.
கண்டிப்பா இந்த வாராகி மாலையை எல்லாரும் படிச்சு பயன்பெறணும் அப்படின்னு பொதுமக்களாகிய உங்களையும் நான் கேட்டுக்கிறேன். ரொம்பவே நன்றி சார்.
நல்லதுமா, நன்றிகள்மா.